எனக்கு செட் ஆகாதுடா, தயவு செஞ்சு என்னை மறந்துடு.
வேணான்னு சொல்லிட்டு எதுக்கு ஃபோன் பண்றா? ஹலோ.
ஹலோ, ஏ லூசு, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நம்பிட்டியா நீ?
என்னடி சொல்ற?
ஆமா, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், எங்க வீட்டுல எல்லாம் ஒத்துக்கிட்டாங்கடா.
சும்மா சொன்னியா? அடி பாவி.
என்னாச்சு?
ஏய், போன் வைடி. ஏய், தம்பி, டேய் கார்த்தி.
யோ, என்னையா?
டேய், அண்ணன் விஷம் குடிச்சிட்டா.
ஏன் குடிச்ச? கீழே துப்பியா? என்னண்ணாச்சு?
தம்பி, டேய் வந்துட்டீங்களாப்பா? டேய், அண்ணன் விஷம் குடிச்சு விட்டாங்க, பாருங்க.
வேற வேலையை விஷம் குடிச்சிட்டா.
வீட்டுக்கு வாங்கடா.
ஏய் விஜய், நிறுத்துடா.
ஏன்டா?
யோ, சும்மா இருடா. விஜய், அந்த சாணி கரைச்சி அண்ணன் வாயில ஊத்துனா குடிச்ச விஷம் பாதி வந்துருண்டா. ஊத்துடா, நல்லா ஊத்துடா. டேய்.
டேய், காட்டுல என்ன பண்றீங்க?
அண்ணா, அண்ணன் மருந்து குடிச்சாருண்ணா, அதான் மாட்டு சாணி கரைச்சி அண்ணன் வாயில ஊத்திட்டு இருக்கோம்.
டேய், அது மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணிடா.
அப்புறம் ஏன் அதுவும் பச்சையா இருக்கு?
அது ஒண்ணும் இல்ல, நைட்டு கீரை சாப்பிட்டேன், அதான்.
ஐயோ, ஏய், ஏய், கரெக்ட் டைம்ல வந்து வண்டி நிறுத்துடா. இறங்கடா, இறங்கடா. வண்டி ஏறா.
என்னடா ஸ்டார்ட் ஆகல?
ஏய், வண்டியில பெட்ரோல் இல்லடா. ஐயோ, நானே பெட்ரோல்லாம் வண்டி சோக் போட்டு வந்தா நீங்க அதை பிடிங்க போறீங்க.
அண்ணா, போன் அடிக்குதுண்ணா.
என் ஃபோன் தான்டா.
என்னது, மை லைஃபா?
லைஃபே போக போகுது. அட்டன் பண்ற, அவுட் ஸ்பீக்கர்ல போடுறா.
என்ன?
என்னடி வேணும்?
ஏய் லூசு, இன்னைக்கு நல்ல நாளா, இன்னைக்கே பத்திரிக்கை அடிக்கலாம்னு சொல்றாங்க, நீ என்ன சொல்ற?
இன்னைக்கு வேணாம் வேணாம், வந்தாச்சுண்ணா, பக்கமா வந்துச்சுண்ணா. அண்ணா, அண்ணா, முத்துசாமி டாக்டருங்கண்ணா.
உனக்கு விஷயமே தெரியாதா? முத்துசாமி டாக்டர் லவ் ஃபெயிலியர்னு மருந்து குடிச்சு இறந்துட்டாருப்பா.
சோதனை மேல் சோதனை. போன் எடுடா, போன். ஹலோ.
பத்திரிக்கை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? முரளி உன் பேருக்கு பின்னாடி என்ன போடுறது?
பின்னாடி லேட்டுன்னு போட்டுங்கக்கா.